எல்லோரும் தலைவர்களுடைய உரையை கேட்க அண்ணனுடைய அந்த நாட்களை அவர்கள் தங்கள் உச்சரிப்புகளால் ஓவியங்களாக வரைய இருக்கிற நேரத்தில் அவருடைய தம்பி நான் அதிக நேரம் எடுத்துக்கொள்ள மாட்டேன். ஏனென்றால் அவர் தம்பி தம்பி என்று அழைக்கிற தம்பி அதிகம் பேசாதவர். அந்த தளத்தில் இப்பொழுது நானும் எனக்கும் அவருக்குமான உறவு என்பது ஒரு சுவர் மட்டும்தான் எங்கள் வீட்டிற்கும் அவர் வீட்டிற்குமான இடைவெளி. அதற்குள்ளாக அவர் குழந்தைகளை வளர்த்ததைப் போலவே என்னையும் பழனி பாரதியையும் ஆசுவையும் எஸ் சண்முகம் என்ற அந்த தம்பியையும் நிழல் திருநாவுக்கரசையும் எங்களை அழைத்து அழைத்து அவர் ஓவியம் வரைந்து கொண்டே எங்களிடம் பேசிக் கொண்டிருப்பார். எங்களிடம் பேசிக்கொண்டே ஓவியம் வரைந்து கொண்டிருப்பார். அப்படி அவர் வரைய வரைய ஈரம் காயாத அந்த ஓவியங்களை பார்த்த கண்கள் இன்றைக்கு எங்கள் அண்ணனை பார்க்க முடியவில்லையே என்ற ஏக்கம். அதற்கடுத்து நீங்கள் கேட்டவை என்ற திரைப்படத்தில் ஒரு பாட்டில் ஒரு சின்ன ஒரு ஓவியம் தேவை என்று என் இயக்குனர் பாலுமகேந்திரா அவர்கள் கேட்கிற போது, கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்கள், துடுப்பு கூட பாரம் என்று கரையை சேரும் ஓடங்கள் என்று என் உடன் பிறந்தான் வைரமுத்து எழுதிய ஒரு அழகான பாடல் அது. அதில் ஒரு அதிகார மையம் மக்களை நசுக்குகிற மாதிரி எனக்கு ஒரு ஓவியம் வேண்டும் என்று என் இயக்குனர் கேட்டார். யார் ஓவியர் என்று கேட்டார். என் பக்கத்து வீட்டிலேயே ஓவியர் சந்தானம் அவர்கள் இருக்கிறார்கள், அவரிடம் நான் கேட்டு வாங்கி வருகிறேன் என்று சொன்னேன். அந்த ஓவியம் இன்றைக்கும் நீங்கள் அந்த பாட்டை கேட்கிற போது அது அண்ணனுடைய அந்த அழகான அந்த அதிகார வர்க்கம் நசுக்குகிற அந்த மக்களுடைய வலியை உச்சரிக்கிற ஒரு செவ்வக கவிதையாக இருக்கும். அதற்கடுத்து அவருடைய தாடி, அவருடைய முகம், இதுவெல்லாம் என் இயக்குனருக்கு பிடித்து போய் வீடு படத்திலேயே அவருக்கு நடிகராக்கி பார்த்தார். அதற்கடுத்து சந்தியாராகம் என்ற படத்தில் அவரை நாயகனாக நடிக்க வைத்து அழகு பார்த்தார். அப்படி அவர் நடிக்க நடிக்க பார்க்கிற அந்த வாய்ப்பும் வாழ்க்கையில் எனக்கு அமைந்தது. அதைவிட வாய்ப்பு என்பது இங்கே அமர்ந்திருக்கிற எல்லா தலைவர்களோடும் அவர் பழகிய அந்த பழக்கங்கள் எனக்கு தெரியும்.
அதை போலவே அவர் எதையும் வெளிச்சமாக நான் செய்தேன் என்று காட்டிக்கொள்வதை அவர் எப்போதும் விரும்பியதில்லை. வைகோ அவர்கள் சட்டக்கல்லூரிக்கு எதிரே இருக்கிற ஒரு படத்திறப்பு அந்த நிகழ்ச்சி, அப்போதுதான் பரிசோதனை செய்து உள்ளே விடுகிற அந்த காரியமே தமிழ்நாட்டில் தொடங்குகிறது. அதில் அவர் வரைந்த ஓவியத்தை தான் அங்கே நீங்கள் எல்லாம் திறந்த அந்த நினைவு வருகிறது. அப்படி ஒவ்வொரு நிகழ்வுகளும் எனக்கு வர வர நான் அவர் வாழ்ந்தபோது அவர் சாதித்தது சோழ நம்பியார் காசி அண்ணன் அவர்கள் என்னையும் அழைத்து கொண்டு முதலில் தைலாபுரம் சென்றார். அங்கே சென்று மருத்துவர் ஐயாவிடம், தமிழர்கள் இப்படி பிரிந்து கிடப்பது சரியில்லை, நாம் எல்லோரும் ஒன்றிணைந்தால் தமிழர்களுக்கான ஒரு மீட்பு கிடைக்கும் என்ற அந்த தொடக்க நிலையில் அண்ணன் அவர்களுடைய முயற்சியும் இன்றியமையாதது. அதற்கடுத்து தலைவர் திருமா அவர்களிடமும் வந்து பேசுகிற போது தமிழ் பாதுகாப்பு இயக்கம் என்ற ஒரு இயக்கம் எல்லா தலைவர்களோடும், அது தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலக தமிழர்களுக்கும் குறிப்பாக தமிழீழ மக்களுக்குமான ஒரு நம்பிக்கை இயக்கமாக அது இருந்தது. அது தேர்தலுக்குள்ளாக சில குளறுபடிகளால் அது கலைந்து போய் கிடக்கிறது. அவர் வாழுகிற போது நினைத்த அதையே இந்த இடத்தில் அவருடைய தம்பியாக நான் தலைவர்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே மக்களெல்லாம் தெளிவாக இருக்கிறார்கள், தலைவர்களே நீங்கள் தான் எங்களை குழப்பிக் கொண்டிருக்கிறீர்கள். காலையிலே ஒரு மாணவி, கலைஞர் தொலைக்காட்சியில் தான் பார்த்தேன், அரசியலை தாண்டி நாம் பேச வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அந்த மாணவி விவசாயிகளுக்காக கேட்கிற கேள்வியை தலைவர்களே நாம் கேட்கிறோமா என்ற அந்த வலி எனக்கு இருக்கிறது. ஒரு விவசாய தாய் அந்த ஒலி வாங்கியிலே பேசுகிற அந்த பேச்சு பொழிலினுடைய அரசியலுக்கு எந்த வகையிலும் குறைவாமல் அந்த பெண் கேட்ட கேள்வி, அது தஞ்சை மாவட்டத்தினுடைய கதிராமங்கலத்துக்கான கேள்வி மட்டுமல்ல, உலக தமிழர்களுக்கான ஒன்றுபட வேண்டிய கேள்வி. சிறைச்சாலை என்ற திரைப்படத்திற்கு நான் உரையாடல் எழுதினேன். அண்ணன் தானு அவர்கள் தான் எனக்கு அந்த வாய்ப்பை கொடுத்தார்கள். அந்த திரைப்படத்தில் ஒரு உரையாடல், அது இந்தியிலும் மலையாளத்திலும் தெலுங்கிலும் அந்த உரையாடல், நாம் இந்துக்கள் எல்லாம் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும். அந்த திரைப்படத்தில் நான் பார்த்தேன். நான் பெரியாரிடம் அரசியல் படித்த பிள்ளை, பிரபாகரனிடம் அரசியல் படித்த பிள்ளை. என்னடா இது, இந்தியாவிற்கு சுதந்திரம் என்றால் எல்லா மதங்களும் தானடா இணைய வேண்டும், இதில் என்ன இந்துக்கள் மட்டும்? அந்த இயக்குனர் எதற்காக திரைப்படம் எடுத்தார் என்பது எனக்கு புரிந்துவிட்டது. ஆனாலும் அதில் நான் தமிழில் மாற்றம் செய்தேன். இந்துக்கள் எல்லாம் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்ற அந்த உரையாடலை எல்லோரும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று மாற்றியவன் அறிவுமதி. எனவே தமிழீழ விடுதலையாக இருந்தாலும் சரி, தமிழர்களுடைய உரிமையை பெறுவதாக இருந்தாலும் சரி, எல்லா மதத்தை சார்ந்த தமிழர்களும் ஒன்றிணைய வேண்டுமே தவிர ஒரு மதத்தை வைத்துக் கொண்டு பிரபாகரனை யார் கொச்சைப்படுத்த நினைத்தாலும் நான் மன்னிக்க மாட்டேன், தமிழர்கள் மன்னிக்க மாட்டார்கள். தேவையில்லை. அப்படி என்ன கிடைத்து விட போகிறது? ஏமாறாதீர்கள். எனவே நமக்கு இப்பொழுது மிகப்பெரிய இக்கட்டான ஒரு காலகட்டத்தில் நிற்கிறோம். மக்கள், நாங்கள் உங்களோடு அணிதிரள நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் நிற்கிறோம். எனவே நீங்கள் வருகிற தேர்தலில் எல்லாவற்றையும் மறந்து தமிழர்களே உங்களுக்காக நாங்கள் இருக்கிறோம், எல்லா மாச்சரியங்களையும் மறந்துவிட்டு நாங்கள் கைகோர்த்து தமிழர்களுக்காக அவர்களுக்கு இன்று வந்து கொண்டிருக்கிற அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய, அதை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அந்த அவசியம் இல்லை, அவ்வளவு பெரிய இக்கட்டான சூழலில் நாம் நிற்கிறோம். எனவே காலம் காலமாக இங்கே தமிழர்களுக்காகவும் தமிழீழ மக்களுக்காகவும் தலைவர் பிரபாகரனுக்காகவும் குரல் கொடுத்த அண்ணன் வீர சந்தானம் அவர்களுடைய இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சியில் அவர் வரைந்தவை எல்லாம் கோடுகள் அல்ல, அவையெல்லாம் வன்னி காடுகளின் அந்த அடர்ந்த மரத்தின் கிளைகள் என்பதை மறந்து விடாதீர்கள். வைகரை என்ற அண்ணன், அதே போலவே பாவை என்ற அண்ணன், தியாகு என்ற அண்ணன், இப்படி இவர்களெல்லாம் கொத்து கொத்தாக அந்த வீட்டில் தான் நான் சந்தித்து மகிழ்ந்தேன். இங்கே ஓவியர்களாக இருக்கிறவர்களுக்கு இதுவரையிலும் வாழ்ந்த ஓவியர்களில் இவ்வளவு தொலைக்காட்சிகள் ஒரு நினைவேந்தலுக்கு வந்து ஒரு மரியாதை செய்திருக்குமா என்று நினைத்து பார்க்கிறேன். அதை கூட நான் அண்ணன் சிவகுமார் அவர்களிடம் சொன்னபோது, இல்லையடா எங்களை ஓவியர்கள் என்று மட்டும் இங்கு வரவில்லை, அவர் ஒரு போராளி என்பதற்காக இவ்வளவு பேர் வந்திருக்கிறார்கள் என்று அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இங்கே மருது அண்ணனுடைய ஓவியங்கள், ஆதிமூலம் அண்ணன் ஓவியங்கள், சந்தான அண்ணன் ஓவியங்கள் எல்லாமே எங்களுடைய படைப்புகளை அழகு செய்திருக்கின்றன. எனவே இந்த நினைவேந்தல் கூட்டத்தில் மறுபடியுமாக அனைத்து தலைவர்களும் அனைத்து கட்சிகளும் தமிழர்களுக்காக, தமிழீழ மக்களுக்காக ஒன்றிணைகிற மீண்டும் ஒரு தமிழ் பாதுகாப்பு இயக்கமாகத்தான் இந்த மேடையில் நீங்கள் வந்து அமரப் போகிறீர்கள். அதனுடைய உச்சரிப்புகள் உங்களிடமிருந்து கிடைக்கும் என்று நான் மட்டுமல்ல, இத்தனை தொலைக்காட்சி ஊடகங்கள் உலக தமிழர்களோடு உங்களை இணைக்கப் போகின்றன. நீங்கள் இணையப் போகிறீர்களா அல்லது தேர்தலில் எங்களை மறுபடியும் ஏமாற்றப் போகிறீர்களா என்பது எங்களுக்கு தெரியவில்லை. தமிழ், தமிழ்தாய், தமிழீழத்தாய் உங்களிடம் கெஞ்சி கேட்பது, என்னுடைய அன்பான மக்களே, நீங்கள் எல்லாம் ஒன்றாக இருந்து கீழடியில் கிடைத்திருக்கிற அந்த வரலாற்றை விடவா உங்களுக்கு வரலாறு வேண்டும்? புதைந்தது கிடைத்திருக்கிறது, அதை மீட்டெடுக்க நாம் எப்படி வரலாற்றை மீட்டெடுக்க வேண்டும் என்று புதைந்த அந்த வரலாறுகளே நம் கைக்கு வருகிற பொழுது இந்த மக்களை வைத்துக் கொண்டு நாம் ஒரு உரிமையை பெற முடியாதா? பெறுவதற்கு நீங்கள் எல்லாம் குரல் கொடுங்கள், குரல் கொடுங்கள் என்று கேட்டு அண்ணன் சந்தானம் அவருடைய அந்த விருப்பத்தை தான் நான் சொன்னேனே தவிர அறிவுமதி என்ற ஒரு தனித்த பிள்ளை நான் இதை கேட்கவில்லை. நன்றி, வணக்கம்.